அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற kanguva. இந்த படம் வந்து இந்த வாரம் தான் திரைக்கு வந்திருக்குது. ஆனால் ஒரு 2.5 ஆண்டு காலமாக தமிழ் சினிமா உலகில் சுற்றி சுழன்றடித்த படம்னா அது kanguva தான். ஆமாங்க, அவ்வளோ எதிர்பார்ப்பு. சூர்யாவுடைய லைஃபே இதில் தான் இருக்குன்னு சொல்லிலாம் பேசினாங்க. ஒரு பக்கம் suriya வந்து நீங்கள் வந்து இந்த படத்தை பார்க்குறப்ப வாயை பொளந்துக்கிட்டே பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னொரு பக்கம் ப்ரொடியூசர், இந்த படத்தோட ப்ரொடியூசர் கே ஞானவேல் ராஜா, அவர் வந்து பயங்கரமாக போராடி தான் இந்த படத்தை வந்து வெளியே கொண்டு வந்தார். அவர் வந்து இந்த படம் வந்து 1000 கோடி அடிக்கும், 2000 கோடி அடிக்கும் அப்படின்லாம் சொல்லி சொன்னார். இந்த படத்துக்கு 200 கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த காசு வரணும், அதுதான் நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த படத்தை பாராட்டணும்னு நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தையும் சொல்லணும். ஒரு படத்துக்கு வந்து ஓவராக பில்டப் கொடுக்குறது வந்து இந்த மாதிரி கொண்டு போய் விட்டுடுதோ அப்படின்னு சொல்லி தோணுச்சு. kanguva suriya ஒரு அருமையான நடிகர். சூரரை போற்று, ஜெய் பீம் அப்படின்லாம் தன்னுடைய நடிப்பால் நின்று பேசினார். அவர் வந்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு. என்னத்தை நினச்சி பண்ணார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் முன்னாடி படத்தோட கதை ஒரு ட்ரைபல் வில்லேஜ். அந்த காலத்தில் பழங்குடியினர்லாம் நம்ம இந்தியாவை சுற்றி, இந்தியாவை அருகில் ஒரு 5 தீவுகள். அங்கே வந்து ஒரு தீவு வந்து suriya அவங்க வந்து அவங்க இனம் வசிக்கிற இடம். பக்கத்து பக்கத்து தீவு அவங்க சொந்த பந்தங்கள் தான் வச்சுக்கோங்களேன். ஒரு தீவுக்கு suriya, ஒரு தீவுக்கு நட்டி நடராஜ், ஒரு தீவுக்கு பாபி தியோல், இந்தி நடிகர் தர்மேந்திராவுடைய மகன். இவர் எப்படி சிவகுமாரோட மகனோ அதேமாரி அவர் தர்மேந்திரா இந்தி நடிகர், உங்களுக்கு தெரியும், அவருடைய மகன். இப்படி எல்லாருக்கும் ஒரு ஒரு தீவு. இந்த 5 தீவில் ஒரு தீவை பிடிச்சே ஆகணும்னு வந்து நிற்கிது போர்ச்சுகீசிய கப்பல்கள், ரோமானியர்கள். ஆமாம், ஏன் அப்படின்னா இந்தியாவை பிடிக்கணும் நாங்கள், அதுக்கு எங்களுக்கு ஒரு இடம் வேணும், இங்கேருந்து தான் நாங்கள் இந்தியாவை அட்டாக் பண்ணணும் அப்படின்னோடனே காட்டி கொடுக்குற எட்டப்பர் எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க இல்லையா. நம்ம ஆள் போஸ் வெங்கட்டு அதில் உள்ள வெள்ளைக்கார போர்ச்சுகீசிய அதிபர் அந்த போர்ப்படை தளபதி கிட்ட போயிட்டு நான் பிடிச்சி கொடுக்குறேன், எனக்கு எவ்வளோ சன்மானம் தருவீங்க, எத்தனை தங்க காசு தருவீங்கன்னா தலைக்கு 2 காசு கேட்குறாரு. ஓகே போ, நீ வந்து செய்வியா இல்லையாங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு ஊருக்குள்ளார போய் இந்த 5 தீவில் எதை நம்ம ஈஸியாக பிடிக்க முடியும் அப்படின்னா, ஈஸியாக எதையுமே பிடிக்க முடியாது. ஆனால் இவங்க தான் கொஞ்சம் இலகிய மனதுக்கு சொந்தக்காரங்க, பயங்கர போர்க்குணம் நிரம்பியவங்க அப்படின்னு சொல்லி suriya தீவுக்கு உள்ளே போகிறாரு. அதுவும் யாருன்னா பக்கத்து தீவு சேர்ந்த நட்டி நடராஜோட துணையோடு உள்ளே போய் அண்ணா சொந்தம் பந்தம் அத்தை மாமாங்கிற ரேஞ்சில் பேசிக்கிறாங்க. உள்ளே பூந்து நட்டி நடராஜ், இந்த போஸ் வெங்கட் இவங்கெல்லாம் அந்த சீன் பில்டப் பண்ணுறப்ப நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பக்கம் கதை 1050 நடக்குது. கலைராணி கதை சொல்கிறாங்க. யார் யாருக்கு பிறப்பா, யாருக்காக இருப்பா, எப்போ இறப்பா, எங்கே இறப்பா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு 1050லேயே பேசுது அந்த அம்மா தத்துவம். அப்போது குழந்தைங்கள்லாம் அந்த கதையை கேட்டுகிட்டு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா kanguva அப்படிங்கிறதுக்கு பில்டப். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2024 suriya ஸ்டைலா ஃப்ரான்சிஸ் அப்படிங்கிற பேரில் கோவாவில் சுற்றிட்டு இருக்கிறாரு. கோவாவோட கமிஷனர் KS Ravikumar. அவரால் பிடிக்க முடியாத திருட்டு பசங்க, தாதாக்கள், பெரிய பெரிய கொள்ளையர்கள், கோவா இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் சமூக விரோதிகள்லாம் suriya வந்து அப்படி தூக்கிட்டு வருவார். அவர்கிட்டேருந்து தூக்கிட்டு போயிடுவாங்க இந்த நிசா பதானியா இஷா பதானி அந்த மணி. இவங்க ரெண்டு பேருக்குள்ளார முதல்ல காதல். அது ஒரு மாதிரி ஒரு ரொமான்டிக்காக ஒரு suriya எப்போதுமே அந்த கலகலன்னு ஒரு இது பண்ணுவார் இல்லைங்களா, அந்த அயன் இந்த படத்துலலாம் பண்ண மாதிரி அந்த கேரக்டர். திருட்டு பசங்களை பிடிக்கிற இவர் ஒரு கேடி கேப் மாதிரி, இவருக்கு உதவியாக யோகி பாபு. இவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு திருட்டு பையனை பிடிக்க போவாங்க. போகிற இடத்துல அவனை பிடிச்சிட்டு வாங்க, அவங்க அண்ணன் பெரிய மும்பையில் தாதா, அவன் மேலே ஒரு சிறு துரும்பும் படக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புவார் KS Ravikumar. எதிர்பாராத விதமாக suriya அவரை சுட்டுடுவார், அவன் இறந்து போயிடுவான். இப்போது இதை ஒரு பையன் அங்கே பார்த்துருவான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு பெரிய மண்டம் மனித மூளைக்குள்ளார பல விஷயங்களை உள்ளே புகுத்தி இந்த மூளையோட செல்லெல்லாம் எடுத்து வேறு ஏதாவது மாத்திரை அந்த அந்த மாதிரி ஒரு சயின்டிஃபிக் கூடாரம். அங்கேருந்து ஒரு பையன் தப்பிச்சிருப்பான். அந்த பையன்தான் இந்த பையன் இங்கே வந்துடுறான். இவன் இவங்களை பார்த்துட்டான் கொலை பண்ணதுன்னு, இவனை எப்படியாவது நம்ம பக்கமாக வச்சுக்கணும் அப்படின்னு suriya நடிப்பார். இந்த ஹீரோயின் இல்லை அவனை பிடிச்சி KS ரவிக்குமார்ட்ட கொடுத்து அந்த 5 லட்சம் சன்மானத்தை வாங்கிடணும், 10 லட்சம் சன்மானத்தை வாங்கிடணும் அப்படின்னு துடிக்கும். இப்போ இது ஒரு பக்கம். இப்போ இந்த பையனை பார்த்தோன்னே சூர்யாவுக்கு அவனை விட்டு மனசு வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் கனெக்ட் பண்ணுறாங்க 2024க்கும் 1050க்கும். அங்கே அந்த பையன் யார், அவனுக்கு என்ன suriya வாக்கு கொடுத்தாரு, அதை அவரால் நிறைவேற்ற முடிஞ்சுதா முடியலையா? இங்கே இந்த ரெண்டு கதையும் அங்கே கப்பலில் அவனை கைவிட்டுருவார், இங்கே விமானத்தில் அவனோட உயிரை எப்படி மீட்டெடுக்கிறாரு அப்படிங்கிறத நோக்கி போகுதுங்க கிளைமாக்ஸ். இதில் ஹீரோயினை விட suriya கூட அந்த பையன்தான் அதிகம் ட்ராவல் பண்ணுறான். அதாவது அந்த பழங்குடியின 1050 வாழ்க்கையிலையும் சரி, 2024 வாழ்க்கையிலையும் சரி. ஆனால் அந்த பையன் மீது சூர்யாவுக்கு ஏன் அவ்வளோ பற்று, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாஜிக்காக இடிக்குது. உங்களுக்கு வந்து ஒருத்தன் துரோகம் பண்ணுறான், அவன் பையனுக்கு நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்குறீங்க, அந்த பையனும் உங்களை கொல்ல முயற்சி பண்ணுறான். ஆனாலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் நான் உங்கள் கையால் தான் சாவேன், இப்போதைக்கு என் மக்களை காக்கணும், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி suriya களமிறங்குறாரு. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஒரு படமாக கதையாக கேட்குற அளவுக்கு இப்போ நான் சொல்கிற கதையில் இருக்கிற சுவாரஸ்யம் கூட படத்தில் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் டெக்னிக்கலாக சீன்ஸ்லாம் வேறு லெவல், அதாவது ஃபைட் சீன்ஸ்லாம் உண்மையாக வேறு லெவலில் உழைச்சிருக்காங்க. சுப்ரீம் சுந்தர் தான் ஃபைட் மாஸ்டர். அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் இந்த ஃபைட் சீன்ஸுக்கு சொல்லணும். அது மாதிரி சூர்யாவுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். ஆனால் தேவி ஸ்ரீ பிரசாத்துக்கும் நம்ம டைரக்டர் சிவாவுக்கும் நம்மளால் கையை கூட தூக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த படத்தை வந்து இன்னும் பிரமாதமாக வந்திருக்கணும். இந்த கதை இன்னும் சில சீன்ஸை வெட்டி போட்டு சில சீன்ஸை சேர்த்துருந்தா இந்த kanguva பெரிய லெவலில் ரசிகர்களை பொங்கி வா பொங்கு வா அப்படின்ற லெவலில் இருகரம் கூப்பி அழைச்சிருக்கோம். ஆனால் பல இடங்களில் நமக்கு படம் புரியாமல் போகுது. அதுதான் இந்த படத்தில் வந்து நம்மளை வந்து தொங்குவா தூங்குவா அப்படிங்கிற லெவலில் சிந்திக்க வைக்குது. இன்னும் சொல்லப்போனால் பாகவதர் காலத்து படம் மாதிரி இந்த படத்தில் வந்து பாட்டு, அதுவும் பாகவதர் காலத்து பாட்டாக இருந்தால் கூட ரசிச்சிடலாங்க. இப்போ உள்ள பாட்டு மாதிரி 1050க்கு பாட்டு போட்டிருக்கிறாங்க. மன்னிப்பாயான்னு ஒரு பாட்டு, ஐயோ அதோட ஒரு இடத்துல தலைவனே தலைவனேன்னு வருது. தலைவனே தலைவனேன்னு இவரை ஏன்பா கொண்டாடுறாங்க, இவருக்கும் அரசியல் ஆசை வந்துருச்சோ அப்படின்னு தோணுது அந்த இடத்துல நமக்கு. எனக்கு அந்த 1050ல் அந்த ஆதி நெருப்பு அந்த பாடல் நம்மளை கூட சீட்டோட நுனிக்கு அழைச்சிட்டு வந்தது, அதையும் சொல்லணும். ஆனால் அதே மாதிரியே எல்லா பாடல்களையும் தேவி ஸ்ரீ பிரசாத் போட்டிருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படத்தில் அதே மாதிரி வெற்றி பழனிசாமி ஒளிப்பதிவாளர், அவர் தான் அந்த படத்தில் பெரிய பங்கு. அவருக்கு சிஜி கீஜிலாம் தெரியாத அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் மிலன் அவருடைய உழைப்பு, நிஷாத் யூசுப் அவருடைய படத்தொகுப்பு, அந்த படத்தொகுப்பை தான் இன்னும் கொஞ்சம் சரியாக பண்ணியிருந்தா இந்த படம் kanguva நெருப்பு கங்கு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பற்றிட்டு இருக்கு. படத்தில் படம் முழுக்க நிறைய இடம் நெருப்பு தான். ஆனால் அந்த கப்பல் சீன்ஸு, போர்ச்சுகீசிய கப்பல்கள் வந்து நிற்கிற சீன்ஸ்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரிச்சிருக்கிறாரு. அவருக்கு அவர் சொன்ன மாதிரி 1000 2000 கோடி இல்லைங்க, போட்ட காசுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக சில நூறு கோடிகளையாவது இந்த kanguva படம் ஈட்டணும் அப்படின்னு சொல்லி நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.